ஹாய் கைஸ், முருங்கை பீன்ஸ் விவசாயத்தில் பார்த்திங்கன்னா இந்த கடைசி எடுப்பில் அந்த அதிக மழையில் வந்து என்ன பண்ணணும்னா பீன்ஸ் கீழேலாம் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அந்த முனி மட்டும் இப்படி அழுகிரும். இந்த பார்த்திங்களா, இந்த முனி மட்டும் இப்படி அழுகி போயிடும். ஆனால் இங்கிட்டலாம் நல்லாயிருக்கும் பீன்ஸ். தெரியுதா? இந்த மாதிரி இப்படி நிறையா பீன்ஸ் பார்க்க முடியும் நீங்கள். இந்த இங்கே ஒன்று இருக்குது, இதில் இந்த இதுலேயும் பாருங்களேன், தெரியுதா? கடைசி எடுப்பு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதைத்தான் நம்ம கவனமாக பார்த்து எடுக்கணும். தெரியுதா? இது இருந்துச்சுன்னா இப்படி உடச்சிடணும். செடியெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, காஞ்சிருச்சு. இது வந்து கடைசி எடுப்பு எடுக்கிறோம் இன்றைக்கி நம்ம. இந்த பாருங்கள், இந்த 1 2 இருக்கிற பீன்ஸ் அப்புறம் நம்ம இன்றைக்கி எடுக்கிறோம்.